சந்தனாவுக்கு ஏதேனும் நடந்துவிடுமோ என்ற பதட்டத்துடன் இருந்த ஹரிஷ் சட்டென்று அவனிடத்திலிருந்து எழுந்தான். நிகிதாவிடம் திரும்பியவன், அப்புறம் இன்னைக்கு என்னோட ஸ்கெடியூல் என்ன? சட்டென பாஸாக மாறி கேட்டான். உடனடியாக பிஏ மோடுக்கு சென்றவள் அவனுக்கான மீட்டிங் டீட்டெயில்ஸ்களை கூறினாள். நீங்களும் ப்ரோக்ராம் நடக்கிற செட்டுக்கு போறீங்களா சார் என்று கேட்டாள். இல்லை நிகிதா, நான் அங்கே போனால் ரித்திகாவுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஸோ வேண்டாம். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, எனக்கு இங்கே லேப்டாப்பில் லைவ் கனெக்ட் பண்ணி விடுங்க, நான் இங்கேருந்தே பார்த்துக்கிறேன் என்றான். பார்க்க அழகாக ஸ்டைலாக இருந்த ரித்திகா அந்த இன்டர்வியூவை நன்றாக ஹோஸ்ட் செய்தாள். அவளுடைய வாய்ஸும் ஸ்வீட்டாக இருந்தது. பேக் ஸ்டேஜில் இருந்த சந்தனா ஃபங்க்ஷன் நடப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தாள். ஸ்டேஜ், பேக்ரவுண்ட் என்று எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்க அதை பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ், நம்ம பொண்டாட்டி சந்தனா நிஜமாவே நல்ல டேலண்டட் தான், சூப்பராக ஏற்பாடு பண்ணியிருக்கா என்று நினைத்து கொண்டான். அப்போது திடீரென லைவ் ப்ரோக்ராமின் இடையில் எந்த சத்தமும் வராமல் போக பேக்ரவுண்ட் மியூசிக்கில் ஏதோ தேவையில்லாத நாய்ஸ் வேறு கேட்டது. மினிஸ்டர் பேசிக்கொண்டிருந்த மைக்கிலும் சுத்தமாக சத்தம் வராமல் போக ப்ரோக்ராம் நடந்த அந்த இடமே சட்டென்று குழப்பம் சூழ்ந்தது. அதையெல்லாம் லேப்டாப்பில் பார்த்து கொண்டிருந்த ஹரிஷுக்கு இங்கு ஹார்ட் பீட் எகிரியது. என்னாச்சு என்னாச்சு என பதட்டமான குரல்கள் ஒலிக்க அந்த சென்ட்ரல் மினிஸ்டரின் முகத்தில் கோபம் தெரிந்தது. வேறொரு மைக் மாட்டியும் இதே பிரச்சனை தொடர கடைசியில் அந்த சென்ட்ரல் மினிஸ்டர் ஏதோ திட்டிவிட்டு நடையை கட்ட ஆரம்பித்தார். சந்தனா வேகமாக சென்று கன்வின்ஸ் செய்ய முயன்றாள். ஆனால் அதற்குள் அந்த இடத்தை விட்டு சென்றார் மினிஸ்டர். அவள் நிலை தடுமாறி நின்றாள். கோபம் தாங்க முடியாமல் தன்னுடைய முஷ்டியை மடக்கி டேபிளில் குத்தியவன் வேகமாக நிக்கிதாவை அழைத்தான். அங்கே லைவ் ப்ரோக்ராம் நடக்கிற செட்டுக்கு போய் என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு சீக்கிரமாக எனக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் டிவியில் உடனே அந்த ஷோவை கட் பண்ணிட்டு நம்ம சேனல்லையே பாப்புலரான ஏதாவது ஒரு ப்ரோக்ராமை போட்டு விட சொல்லுங்க, குயிக். ஹரிஷ் டென்ஷனுடன் கத்தினான். ஹரிஷ் அதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் போதே நிகிதா போன வேகத்தில் திரும்பி வந்தாள். எஸ் நிகிதா, அங்கே லைவ்ல என்ன பிரச்சனை? தன்னை நிதானப்படுத்தி கொண்டு நேராக உட்கார்ந்த ஹரிஷ் அவளிடம் கேட்டான். சார், அந்த லைவ் இன்டர்வியூக்காக பேக் ஸ்டேஜில் 4 சவுண்ட் இன்ஜினியர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, அங்கே தான் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. புத்திசாலியான நிகிதா போன இரண்டாவது நிமிடத்தில் எங்கிருந்து பிரச்சனை தொடங்கியது என்பதை கண்டுபிடித்திருந்தாள். அந்த சவுண்ட் இன்ஜினியர்ஸ் பழைய ஆளுங்களா நியூ ஜாயினிஸா? ஹரிஷ் யோசனையுடன் கேட்டான். சார், அவங்க நம்ம கம்பெனி ஒர்க்கர்ஸே கிடையாது. நம்மளோட சவுண்ட் இன்ஜினியரிங் டீம் இன்னொரு சிங்கிங் ப்ரோக்ராமில் பிஸியாக இருக்கிறதுனால ஏஜே கம்பெனிலேருந்து கான்ட்ராக்டில் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க என நிகிதா சொன்னதையெல்லாம் கேட்ட ஹரிஷ் கண்ணை மூடி யோசித்தான். அவனுக்கு சட்டென ஒரு ஸ்பார்க் தட்டியது. நிகிதா, அந்த 4 பேர்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் கவனமாக என்னோட ஆஃபீஸ் ரூமுக்கு அனுப்பி வைங்க.
மிச்சதை நான் பார்த்துக்கிறேன் என்றார். எஸ் சார் சொன்ன நிகிதா அங்கிருந்து வெளியே சென்றாள். அதன் பிறகு தீபக்கிற்கு அழைத்த ஹரிஷ், தீபக், நான் தியானா மீடியாவில் இருக்கேன். எனக்கு உன்னோட ஹெல்ப் கொஞ்சம் தேவைப்படுது. நீ இப்போ இங்கே வர முடியுமா? அப்படியே வரும்போது ராபர்ட்டையும் பிரசன்னாவையும் கூட்டிகிட்டு வந்துரு என்றான். அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த ஆஃபீஸ் ரூம் ஆட்களால் நிறைந்திருந்தது. ஹரிஷ் நினைத்திருந்தால் அந்த 4 பேரின் வாயிலிருந்து ஈஸியாக உண்மையை வரவழைத்திருக்க முடியும். ஆனால் ஏஜே குடும்பம் சம்பந்தப்பட்ட யாரிடமும் அவன் தன் ஐடென்டிட்டியை வெளிப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. அதனால்தான் தன்னுடைய நண்பர்களை வரவழைத்திருந்தான். அவர்களை கொஞ்ச நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்த தீபக் மெதுவாக பேச்சை ஆரம்பித்தான். அந்த லைவ் ப்ரோக்ராமுக்கு நீங்கள் தானே சவுண்ட் இன்ஜினியர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க. அது எவ்வளோ முக்கியமான ப்ரோக்ராம்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் ஏன் ப்ரோக்ராம்க்கு இடையில இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சு? அதுவும் உங்கள் சைடில் இருந்து. இப்போ அதுக்கான ஆன்சர் எனக்கு கிடைச்சே ஆகணும். கேட்ட தீபக்கின் தோரணை அவர்களுக்கு பீதியை கிளப்பினாலும் எதுவுமே பேசாமல் நின்று கொண்டிருந்தார்கள். இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இல்லைனா நான் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். தீபக், அவங்க உண்மையை சொல்லலைன்னா நான் சொன்ன ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருங்க. யாருக்கும் பாவம்லாம் பார்க்க வேண்டாம். அது சம்மந்தமாக என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். திரும்பி உட்கார்ந்திருந்த ஹரிஷின் குரல் கணீர் என்று ஒலித்தது. அவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு தைரியத்தை வரவழைத்து கொண்டு நின்ற 4 பேருக்கும் அந்த குரலை கேட்டவுடன் அடி வயிற்றில் கரண்ட் ஷாக் வைத்தது போல இருந்தது. அதற்கு மேல் பயம் தாங்க முடியாமல் 4 பேரில் ஒருவன் முதலில் வாயை திறந்தான். நீங்க எங்களை அடிக்க மாட்டீங்கன்னு ப்ராமிஸ் பண்ணீங்கன்னா எல்லா உண்மையையும் நான் சொல்றேன். அவன் சொன்னதும் மற்ற 3 பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அதன் பிறகு அவர்கள் 4 பேரும் அவர்களுக்கு தெரிந்த விஷயங்களையெல்லாம் வாக்கு மூலமாக தர, அதை கேட்ட ஹரிஷின் முகம் கோபத்தில் இறுக ஆரம்பித்தது. பாஸ், இவங்களை என்ன பண்ணலாம் என்று ஹரிஷ் இருந்த திசையை பார்த்து கேட்டான் தீபக். இவனுங்க வெறும் அம்புதான், நமக்கு தேவை அதை விட்டவன் தான். இனிமே இந்த மாதிரி எதுவும் ஃப்ராடு வேலை செய்யாத மாதிரி ஏதாவது ஞாபக பரிசு கொடுத்து ஒரு ரூமில் பூட்டி வைக்க சொல்லு. இவனுங்களால் இன்னொரு வேலை பாக்கி இருக்கு, அதை முடிச்சுட்டு அனுப்பிக்கலாம் சொன்ன ஹரிஷின் குரலில் இருந்த ஆளுமை அந்த 4 பேரையும் பதட்டமடைய வைத்தது. தீபக் திரும்பி தன்னுடைய பாடிகார்ட்ஸை பார்க்க அவர்கள் அந்த நால்வரையும் ரூமை விட்டு வெளியே இழுத்து கொண்டு சென்றார்கள். என்ன செய்ய போற ஹரிஷ்? தீபக் யோசனையுடன் கேட்டான். இந்த விஷயத்தை கொஞ்சம் பொறுமையாக தான் டீல் பண்ணணும், அதை நான் பார்த்துக்கிறேன். கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு ரொம்ப thanks. Harish அவர்களுக்கு நன்றி கூறினான். பாஸ், எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. நீங்கள் தான் உங்கள் ஃபேமிலி கம்பெனியை எடுத்து நடத்த ஆரம்பிச்சிட்டிங்களே, அப்புறம் ஏன் இன்னும் உங்களோட ஒய்ஃப் ஏஜே ஃபேமிலி மெம்பராகவே இருக்காங்க என்று ராபர்ட் கேட்டான். அதுக்கு சில பர்சனல் ரீசன்ஸ் இருக்குது ராபர்ட், இன்னொரு நாள் ஃப்ரீயாக சொல்கிறேன். சொல்லப்போனால் இந்த கம்பெனி என்னோட தாங்கிற உண்மையே இன்னும் சந்தனாவுக்கு தெரியாது. ஹரிஷ் சொல்ல அங்கிருந்த மூவரும் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அவர்களின் கண்களில் இருந்த கொஸ்டின் மார்க்கை புரிந்து கொண்ட ஹரிஷ், அதுக்கான நேரம் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். அது வரும்போது நானே அவகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் என்று ஒரு பெரு மூச்சுடன் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு தலையசைத்தவர்கள், நீ என்ன பண்ணாலும் ஏன் என்னன்னு கேள்வி கூட கேட்காம நாங்கள் உனக்கு சப்போர்ட்டாக இருப்போம், அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ என்று உறுதியளித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றார்கள். ஆஃபீஸ் ரூமை விட்டு வெளியே வந்தபடி அடுத்து என்ன செய்யலாம் என யோசித்த ஹரிஷுக்கு ரித்திகாவின் ஞாபகம் வந்தது. ரித்திகா தன்னுடைய முதல் புரோகிராமே ஃபெயிலியர் ஆனதை நினைத்து மேக்கப் ரூமில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். ஹரிஷ் அவளை அழைத்ததாக ஒருவர் கூறிவிட்டு செல்ல தயக்கத்துடன் அவன் முன்னால் போய் நின்றாள். சாரி சார், இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியாது என்று பதட்டத்துடன் அவள் கூறினாள். இல்லை, இந்த விஷயத்தில் உன்னோட தப்பு எதுவும் இல்லை. ஸோ உன் வேலையை பற்றி கவலைப்படாத. இப்போ உன்னை கூப்பிட்டது வேற ஒரு விஷயத்துக்காக. நான் சொல்கிறத மட்டும் நீ கரெக்டாக செஞ்சால் போதும் என்று ஹரீஷ் கூற ரித்திகா வேகமாக தலையை ஆட்டினாள். ஹரீஷ் ரித்திகாவுடன் பேசிக்கொண்டிருந்த அதே நேரத்தில் லைவ் ப்ரோக்ராம் நடந்த செட்டில் மற்ற டெக்னீஷியன்கள் எல்லோரும் வெளியே சென்றிருக்க ஏஜே குடும்ப மெம்பர்ஸ் மட்டும் மிச்சம் இருந்தார்கள். சந்தனா ஒரு குற்றவாளியைப் போல நடுவில் தலைகுனிந்து நிற்க மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் அவளை சுற்றி அமர்ந்திருந்தனர். குற்ற உணர்வுடன் நிமிர்ந்து பாட்டியை பார்த்த சந்தனா, சாரி பாட்டி, நான் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. எல்லாமே பார்த்து பார்த்து கரெக்டாக தான் ஏற்பாடு பண்ணேன். எங்கே தப்பு நடந்துச்சுன்னே தெரியல என்று கலங்கிய குரலில் சொன்னாள். அனுராதா ஏதோ சொல்ல வருவதற்கு முன் திரும்பவும் கார்த்திக் தான் குறுக்கே வந்தான். சாரி சொன்னா எல்லாம் சரியாயிடுமா? அந்த சென்ட்ரல் மினிஸ்டர் எவ்வளோ பெரிய ஆள்னு உனக்கு தெரியாதா? அவர் நினைச்சா நம்ம பிஸ்னஸ் மொத்தத்தையும் ஒரே நாளில் காலி பண்ண முடியும். பாட்டி உன்னை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்தாங்கல்ல, அவங்கள சொல்லணும் என்றவன் அனுராதாவை திரும்பி பார்த்து, பாட்டி நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம இவளை நம்பி கொடுத்து கடைசியில் என்ன கதியாச்சுன்னு பார்த்தீங்கல்ல. இந்த ப்ரோக்ராம் மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தா அந்த மினிஸ்டரை வச்சு நிறைய காரியம் சாதிக்கலான்னு பிளான் பண்ணோம், எல்லாம் போச்சு என்று பல்லை கடித்தான். அனுராதா எதுவும் பேசாமல் இறுக்கமாக இருக்க, இப்போ தியானா மீடியால இருந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா நாம் என்ன பண்ண போறோம்னு வேற தெரியல என கார்த்திக் வேண்டுமென்றே அந்த பிரச்சனையை ஊதி பெரிதாக்கி அதற்கான மொத்த பழியையும் மறைமுகமாக சந்தனாவின் மீது சுமத்தினான். அங்கிருந்த மற்றவர்களும் அதை ஆமோதிக்கும் விதமாக ஆளுக்கு ஒன்றாக பேச சந்தனாவிற்கு அவமானமாக இருந்தது. அவ்வளவு நேரமும் அமைதியாக இருந்த அனுராதா நிமிர்ந்து அங்கிருந்த எல்லோரையும் ஒரு முறை பார்த்தாள். சந்தனா, நான் சந்தேகப்பட்டது சரிதான். உன்னால் இதை செய்ய முடியாதுன்னு கார்த்திக் என்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னான். நான் தான் கேட்கல. சரி, அதை பற்றி இனி பேசி பிரயோஜனம் இல்லை. இப்போ என்னோட முடிவை சொல்கிறேன், கவனமாக கேளு. நாங்களா சொல்கிற வரைக்கும் இனிமே நீ நம்மளோட கம்பெனி டீலிங்ஸ் எதுலேயும் தலையிடக்கூடாது. அப்புறம் இப்போவே தியானா மீடியாவோட சிஇஓவை மீட் பண்ணி நடந்த தப்புக்காக மன்னிப்பு கேட்டு அதுக்கான மொத்த பொறுப்பையும் நீ ஏற்றுக்கணும். அதுதான் இன்னைக்கு நீ பண்ண தப்புக்கான பனிஷ்மெண்ட். பாட்டி சொல்ல சந்தனாவின் முகம் வெளிரியது. கண்கள் கலங்க ஏதோ விளக்கம் சொல்ல வந்தவள் எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாகிவிட்டாள். கார்த்திக் ஒரு வெற்றி சிரிப்புடன் ஏளனமாக அவளை பார்க்க, அப்போது திடீரென்று அங்கிருந்த அமைதியை கிழித்து கொண்டு ஒரு கைத்தட்டல் சத்தம் கேட்டது.